Hi friends, welcome to Arukalai Samayal. ஆறு Arukalai Samayal இன்றைக்கி சுபா சமைக்கலைங்க. எங்கள் பாப்பா ஏன் சமையல் போர் அடித்து சமைக்க வரலங்க. எங்கள் பாப்பாவுக்கு போர் அடிக்குதுன்னு சமைக்க வந்திருக்கு. கோவக்காய் குழம்பு வைக்க போகிறேன்னு சரி, அதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கு. அதுக்கு பொட்டோட்டோ உருளைக்கிழங்கு வறுவல் நல்லாயிருக்கும்னு சொன்னிச்சு. வறுவல் ஒரு பக்கத்து நடந்து கொண்டே இருக்கிறது. இந்த பக்கம் வானொலி அடுப்பில் வச்சு வேர்க்கடலை சேர்த்துக்கிருச்சுங்க எங்கள் பாப்பா. அதுக்கு போர் அடிக்குதுன்னு சமைக்க வந்திருக்கு. நமக்கு வயிற்ற கலக்காமல் இருந்தால் சரி வெயில் நேரத்துலேன்னு தைரியம் மனசை திடப்படுத்திட்டு களத்தில் இறக்கி விட்டாச்சுங்க. அந்த வேர்க்கடலையில் கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கிருச்சுங்க. தேங்காய், முந்திரி பருப்பு, வேர்க்கடலை, எள்ளு, இந்த நாலு ஐட்டம். அடுத்து வந்து கொஞ்சம் கருவேப்பிலை, இதை மட்டும் வறுத்துக்குதுங்க பாப்பா. வேர்க்கடலை, தேங்காய், எள்ளு, கருவேப்பிலை இவங்களெல்லாம் கொஞ்சம் ஆயில் ஊற்றி வறுத்து தண்ணி ஊற்றி அங்கே பாருங்கள் அரைச்சிக்கிட்டாங்க. அதில் நாலு முந்திரி பருப்பும் போட்டு அரைச்சிக்கிருச்சுங்க. அரைச்சி அவங்க அதை ஓரமாக வச்சுட்டு அடுத்து வானொலியை வச்சு கடுகு, உளுந்தம்பருப்பு, ஜீரகம், கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டு நல்லா பொரிய விட்டு பூண்டு பல்லுங்க ஒரு அஞ்சாறு பூண்டு பல் போட்டாச்சு. போட்டுட்டு இப்போ வந்து சின்ன வெங்காயத்தை நறுக்கி ரெண்டு ரெண்டாக வச்சுருக்கு பாப்பா, அதையும் சேர்த்துக்குது. சரியா? சேர்த்துட்டு அவங்களே ஒரு வதக்கு வதக்கிக்கிறாங்க. அடுத்து பாப்பா நறுக்கி வச்சுருந்த கோவக்காய் தலைப்பகுதி வால்பகுதியும் வெட்டிட்டு ரெண்டு ரெண்டாக கீறி வச்சுருந்த கோவக்காய் நல்லா அலசிட்டு பிஞ்சு கோவக்காங்க, கால் கிலோ கோவக்காவை போட்டு வதக்கு வதக்குன்னு வதக்கிக்குது. இந்த குழம்பு நான் முதல் முறையாக எங்கள் பாப்பா இப்போ தான் செய்து இங்கே வந்து நாங்கள் சாப்பிட்டு பார்த்தோம். தேவையான உப்பு சேர்த்துக்கிச்சு. இப்போ தாங்க தக்காளி சேர்த்துக்குது பாப்பா. எப்படி வேணாலும் செய் பாப்பான்னு சொல்லியாச்சு. நம்ம பாட்டுக்கு வீடியோ எடுத்துக்கிட்டு பேச்சு கொடுத்துக்கிட்டே இருப்போம். உனக்கு என்ன தெரியுதோ அதை செய், நாங்கள் சாப்பிட்றோன்னு சொல்லியாச்சு. குழம்புக்கு தேவையான மஞ்சத்தூள். வாங்க பழகலான்னு எங்கள் பாப்பா பழகி பார்க்குதுங்க. வெயிலுக்கு ஏற்ற மாதிரி காரம் சேர்த்துக்க பாப்பான்னு அதுக்கு தகுந்த மாதிரி பயந்துக்கிட்டே கொஞ்சமாக காரத்தை சேர்த்துக்கிருச்சுங்க. அடுத்து வந்து மல்லித்தூள். பாப்பா மல்லித்தூள் நிறையா போடணும் அப்படின்னு, அப்படியா அப்படின்ட்டு அப்புறம் மறுபடியும் எடுக்குதுங்க. ஏன்னா இது கார குழம்புன்ட்டு நான் காரத்தூள் நிறையா போடலான்னு நினச்சேம்மான்னு சொன்னிச்சு. இல்லைப்பா மல்லித்தூளை கொஞ்சம் சேரணுன்னா மறுபடியும் எடுத்து ரெண்டு கரண்டி போட்டுச்சுங்க. இப்போ தானங்க பழகுது, நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி கொடுப்போம். அதை நல்லா வதக்கு வதக்கு வதக்குன்னு வதக்கிக்கிருச்சுங்க. சரியா? வதக்கட்டு வதக்கட்டும். ம் வதக்கு பாப்பா, வதக்கு வதக்கு, உன்னால் முடிஞ்ச வரைக்கும் வதக்கிக்கன்னு சொன்னேன். நல்லா வதக்கிருச்சுங்க. சரியா?
இப்போ என்ன செஞ்சிச்சுன்னா அந்த குழம்புக்கு தேவையான புளி தண்ணி, புளியை சேர்த்து விட்டு குழம்புக்கு தேவையான தண்ணியும் ஊற்றி நல்லா கிளறு கிளறுன்னு கிளறி தட்டை போட்டு மூடி வச்சிடணும் அம்மா அப்படின்னு சொன்னிச்சு. சரி பாப்பா மூடி வச்சுட்டு எனக்கு டீயை போட்டு கொடு அப்படின்னு சொன்னேன். டீயை போட்டு அங்கிட்டு குடிச்சாச்சு. அரைச்சி வச்சுருந்தோம் பாருங்கள், தேங்காய், வேர்க்கடலை, எள், கருவேப்பிலை, முந்திரி பருப்பெல்லாம் அதை வந்து இப்போ நம்ம சேர்த்துக்கிறோங்க. சரியா? அதை சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டு அந்த ஜாரையும் கழுவி தண்ணியை ஊற்றிருச்சு பாப்பா. அவ்வளோதாங்க. இவங்க அப்படியே நல்லா கொதித்து நல்லா திக்காகி கிரேவியாக வந்தாங்கங்க. கார குழம்பான்னு தெரில, கிரேவியான்னு தெரில, ஆனால் சூப்பராக இருந்துச்சுங்க. உண்மையில் நல்லா இருந்துச்சு. குழம்ப சட்டியோட காலி பண்ணிட்டோம் மத்தியானமே. மே நல்லா கொதிச்சு கிரேவியாக வந்தானே கருவேப்பிலை கொத்தமல்லியை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிடுச்சு பாப்பா. அமர்த்திட்டு இப்படி அள்ளி காமி பாப்பா குழம்புன்னு. கோவக்காய் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்றப்பே செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருந்துச்சுங்க. உண்மையிலே சொல்கிறேன், பாப்பா நல்லா வச்சுருந்துச்சு. குழம்பு எங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சி. இதை அடிக்கடி இனிமேல் ட்ரை பண்ணி பார்க்கலான்னு முடிவு பண்ணிட்டோம். ஓகே, பாய்.